அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பாலா வேலூர். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலாம்னா, இப்போ திருமண பொருத்தத்தில் ராசி பொருத்தம்னு ஒன்று இருக்குங்க. இந்த ராசி பொருத்தத்தில் வந்து பார்ப்பாங்க, சஷ்டாஷ்டக தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஆணோட ராசிக்கு பெண்ணோட ராசி 6 8 இருந்தாலோ, இல்லை பெண்ணோட ராசிக்கு ஆணோட ராசி 6 8 இருந்தாலோ சஷ்டாஷ்டக தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சஷ்டாஷ்டக தோஷம் வந்து வேணாப்பா பிரச்சனை, பொண்ணு வந்து நைட் டியூட்டி போனால் பையன் டே டியூட்டி போவான், பையன் டே டியூட்டி போனால் பொண்ணு நைட் டியூட்டியாக போவாங்க, பொண்ணு ஒரு ஊரில் இருப்பாங்க, பையன் ஒரு ஊரில் இருப்பாங்க, இதெல்லாம் வந்து பொருத்தத்துக்கு வந்து மேட்ச் வராது அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. ஆனால் இதை வந்து நம்ம சஷ்டாஷ்டக தோஷம் என்பது உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதில் வந்து அனுகூல சஷ்டாஷ்டகம்னு என்ற ஒரு பெரிய மறைபொருள் ஒன்று உண்டு என்றால் மிகையல்ல. அது அனுகூல சஷ்டாஷ்டகம்னா என்ன அப்படின்னா, இப்போ மேஷ லக்னத்து மேஷ ராசியில ஒரு பெண்ணு பிறந்திருக்கா அப்படின்னு வச்சுங்க. அந்த பெண்ணுக்கு வந்து கன்னி ராசி பையனை கல்யாணம் பண்ணலாமா, விருச்சிக ராசி பையனை கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு வரும்போது, மேஷ ராசி பொண்ணுக்கு கன்னி ராசி பையனும் சஷ்டாஷ்டக தோஷம், விருச்சிக ராசியும் சஷ்டாஷ்டக தோஷம். அப்போ கன்னி ராசியும் கழட்டி விட்டுறணும், விருச்சிக ராசியும் கழட்டி விட்டுறணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இது உண்மை அல்ல. ஏன் என்றால், இப்போ மேஷ ராசிக்கு கன்னி ராசியை ஒன்றா கழட்டி விடலாமே தவிர விருச்சிக ராசியை கழட்டி விடக்கூடாது. ஏன்னா விருச்சிக ராசி அதிகமான பொருத்தம் உடைய ராசியாக மாறும். அப்போ எப்படி விருச்சிக ராசிக்கு மேஷ ராசி 6வது ராசியாக வரும், மேஷ ராசிக்கு விருச்சிக ராசி 8வது ராசியாக வரும். அப்போ இது 6 8 தோஷம் வந்து ஒர்க் அவுட் ஆகாதா அப்படின்னா கண்டிப்பாக ஆகாது. ஏன்னா ராசி அதிபதி என்கின்றவர் மேஷ ராசிக்கும் செவ்வாயே அதிபதி, விருச்சிக ராசிக்கும் செவ்வாயே அதிபதி என்பதால் இதுக்கு பேர் தாங்க அனுகூல சஷ்டாஷ்டகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கன்னி ராசியும் மேஷ ராசியும் சஷ்டாஷ்டக தோஷத்தை தரும். ஆனால் மேஷராசியும் விருச்சிக ராசியும் அனுகூல சஷ்டாஷ்டகத்தை தரும் என்கின்ற நிலையை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ மேஷராசி பொண்ணுக்கோ பையனுக்கோ விருச்சிக ராசி பொண்ணையோ பையனையோ கல்யாணம் பண்ணுவது மிக மிக பொருத்தமாக அமையும். அப்போ ராசி பொருத்தம் வராது அப்படின்னு கணக்கில் போடும்போது, அரித்மெட்டிக் கணக்கில் வரும்போது ராசி பொருத்தம்லாம் வராது தான். But that is not a true. அதை வந்து உண்மை நினைக்கக்கூடாது நீங்கள். அதனால் அனுகூல சஷ்டாஷ்டகத்தை எடுத்துக்கொள்வது சிறப்பு அப்படின்னு அர்த்தம். இப்போ நீங்கள் எந்த லாஜிக்கில் நம்ம எடுத்தோம்னு புரிஞ்சுக்கிறீங்க இல்லையா? அதே மாதிரி ரிஷபராசி பொண்ணு பையனுக்கு துலா ராசி பொண்ணு பையன் அனுகூல சஷ்டாஷ்டகத்தை தரும். ஆனால் தனுசு ராசி பொண்ணு பையன் சஷ்டாஷ்டக தோஷத்தை உண்டு பண்ணும். அப்போ ரிஷபராசி பொண்ணுக்கு பையனுக்கு தனுசு ராசி பொண்ணையோ பையனையோ கட்டுவது தான் சிறப்பு அல்ல, தப்பு அப்படின்னு அர்த்தம். அப்போ ரிஷபராசிக்கு தனுசு ராசி சஷ்டாஷ்ட தோஷத்தை தருமே தவிர, ஆனால் ரிஷபராசிக்கு துலா ராசி அனுகூல சஷ்டாஷ்டகத்தை தந்துவிடும். அப்போ அனுகூல சஷ்டாஷ்டகம் வரும்போது அந்த தம்பதியர்கள் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஒரே கிரகத்தினுடைய ராசி இவர்கள். அது இல்லாம ஒரு ராசி ஆண் ராசினா ஒரு ராசி பெண் ராசியாக மாறும். அதுவும் பயங்கரமான சிறப்பை தரும். கண்டிப்பாக அட்டாச்மெண்ட் அதிகமாக இருக்கும். அப்ப இருவருக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த தாம்பத்திய சுகம் வந்து சிறப்பாக இருக்கும். அப்போ ரிஷப ராசிக்கு தனுசு ராசியை தான் கட்டக்கூடாதே தவிர துலா ராசியை கட்டலாம். புரிஞ்சுக்கிறீங்களா? இப்போ அடுத்தபடியாக நம்ம மிதுன ராசிக்கு வருவோம். அப்ப மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா சஷ்டாஷ்டக தோஷம் எது வரும்னா விருச்சிக ராசி வந்துடும். அப்ப மிதுனத்துக்கு விருச்சிகம் வந்து தோஷத்தை தரும். ஆனால் எட்டாவது ராசியான மகர ராசி யோகத்தை தரும். நல்லா புரிஞ்சுக்கிங்க, யோகத்தை தரும். அப்ப மிதுன ராசிக்கு அனுகூல சஷ்டாஷ்டகமாக விளங்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள் யோகத்தை தருவார்கள். அப்போ மிதுன ராசி பொண்ணுக்கு விருச்சிக ராசி சஷ்டாஷ்டக தோஷத்தை தரும். மிதுன ராசிக்கு மகர ராசி அனுகூல சஷ்டாஷ்டக யோகத்தை தரும். அப்போ மிதுன ராசிக்கு மகரத்தை கட்டலாம், விருச்சிகத்தை கட்டக்கூடாது அப்படின்னு நீங்க முடிவு பண்ணணும். அடுத்தபடியாக கடக ராசிக்கு வருவோம். கடக ராசிக்கு எட்டாவது ராசியாக கும்பராசி வரும். அது வந்து தோஷத்தை கொடுத்துரும். ஆனால் ஆறாவது ராசியாக தனுசு ராசி யோகத்தை கொடுத்துரும். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கடகராசியினுடைய அதிபதி சந்திரன், தனுசு ராசியினுடைய அதிபதி குரு, இருவரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுங்க. ரெண்டு பேரும் யோகாதிபதிகள். அப்போ சந்திரனும் குருவும் ஒண்ணுக்கு ஒண்ணு யோகாதிபதிகளாக வருவதனால் கடகராசிக்கு தனுசு ராசியை கட்டலாம், சஷ்டாஷ்டகமாக இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் சஷ்டாஷ்டக தோஷத்தை முழுக்க தரக்கூடிய கும்பராசியை கட்டக்கூடாது அப்படின்னு நீங்க முடிவு பண்ணணும். அடுத்தபடியாக சிம்ம ராசிக்கு வருவோம். சிம்ம ராசிக்கு மீன ராசி வந்து அனுகூல சஷ்டாஷ்டகமாக தரும். ஆனால் மகர ராசி தோஷத்தை கொடுக்கும். இப்ப சிம்ம ராசியினுடைய அதிபதி சூரியன், மகர ராசியினுடைய அதிபதி சனி, இவர்கள் இருவரும் ஜென்ம எதிரிகள், அதனால தோஷத்தை கொடுத்துரும். ஆனால் சிம்மராசினுடைய அதிபதி சூரியனும் மீனராசியினுடைய அதிபதி குருவும் நண்பர்கள். அந்த வகையில சிம்மராசிக்கு மீனராசி யோகத்தை கொடுத்துடும். அப்ப சிம்மராசிக்காரர்கள் மீனராசிக்காரனை கட்டலாமே தவிர மகர ராசியை கட்டக்கூடாது. இந்தபடியாக கன்னி ராசிக்கு வருவோம். கன்னி ராசிக்காரர்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியது கும்பராசி. ஆறாவது ராசியாக இருந்தாலும் கும்பராசி யோகாதிபதி. ஏன்னா கன்னியினுடைய அதிபதி புதனும் கும்பத்தினுடைய அதிபதி சனியும் நண்பர்கள். ஆனால் எட்டாவது ராசியாக வரக்கூடிய மேஷ ராசி ஜென்ம எதிரி. புதனுக்கு ஜென்ம எதிரியாக செவ்வாய் வருவதால் அப்ப மேஷ ராசிக்கு கன்னி ராசியை கட்டக்கூடாது, கன்னி ராசிக்கு மேஷ ராசியை கட்டக்கூடாது. ஆனால் கன்னி ராசிக்கு கும்பராசியை கட்டலாம். நல்லா பார்த்துக்குங்க, கும்பராசியும் கன்னி ராசியும் அனுகூல சஷ்டாஷ்டகத்தை தரும். அடுத்தபடியாக துலா ராசிக்கு. அப்ப துலா ராசிக்கு பார்த்தீங்கன்னா மீன ராசி சஷ்டாஷ்டக தோஷத்தை கொடுக்கும். ஏன்னா துலாத்தினுடைய அதிபதி சுக்கிரன், மீனத்தினுடைய அதிபதி குரு. குருவும் சுக்கிரனும் ஜென்ம எதிரிகள் என்பதனால மீனமும் துலாமும் கட்டக்கூடாது. ஆனால் துலாத்துக்கு ரிஷபத்தை கட்டலாம், நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். கரெக்டுங்களா? சரி, அடுத்தபடியாக விருச்சிகத்துக்கு வருவோம். விருச்சிகத்துக்கு வந்து மேஷம் அனுகூல சஷ்டாஷ்டகம்னு பார்த்துட்டோம். ஆனால் இதுக்கு விருச்சிகத்துக்கு எட்டாவது ராசியான மிதுனம் வந்து தோஷத்தை கொடுத்துரும். அப்ப விருச்சிக ராசிக்காரர்கள் மேஷத்தை கட்டலாமே தவிர மிதுனத்தை கட்டக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணும். மிதுனம் எட்டாவது ராசியாக வருகிறது. கரெக்டா? சரி, அடுத்தபடியாக தனுசு ராசிக்கு வருவோம். தனுசு ராசிக்கு எட்டாவது ராசியான சந்திரன் ராசியான கடக ராசியை கட்டலாம்னு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஆனா ரிஷப ராசியை கட்டக்கூடாது. ஏன்னா ரிஷப ராசி சுக்கிரனுடைய ராசி, தனுசு ராசி குருவோட ராசி. குருவும் சுக்கிரனும் ஜென்ம பகைவர்கள். அதனால தனுசுக்கு ரிஷபத்தை அவாய்ட் பண்ணுவது நல்லது. மகர ராசிக்கு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், சிம்ம ராசியை கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டோம். ஆனா மிதுன ராசியை சூப்பரா கட்டலாம், அனுகூல சஷ்டாஷ்டகம். கும்ப ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடக ராசியை கட்டக்கூடாதுன்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஆனால் கன்னி ராசியை கட்டலான்னு ஏற்கனவே பார்த்துட்டோம். மீன ராசிக்கு ஆறாவது ராசியாகிய சிம்ம ராசியை கட்டலாம், ஆனால் எட்டாவது ராசியான துலா ராசியை கட்டக்கூடாது. அப்ப துலாமும் மிதுனமும் மீன ராசியும் துலா ராசியும் ஜென்ம பகைவர்கள். ஆனால் மீன ராசியும் சிம்ம ராசியும் நட்பு கிரகங்கள். அந்த பகையில பார்க்கலாம். இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? அனுகூல சஷ்டாஷ்டகம் தாராளமாக கட்டலாம். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகள் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த 10 பொருத்தம் லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா ராசி பொருத்தத்துல ராசி பொருத்தம் இல்லைன்னு எழுதுவாங்க ஜோசியருங்க. ஆனாலும் அனுகூல சஷ்டாஷ்டகம் வந்து ஓகே என்பதை நீங்க மறக்கக்கூடாது அப்படின்னு அர்த்தம். ஞாபகம் வச்சுக்கோங்க. மேஷ ராசிக்காரன் யாரை கட்டக்கூடாதுன்னு மட்டும் சொல்றேன். யாரை கட்டக்கூடாது? கன்னியை கட்டக்கூடாது. ரிஷப ராசிக்காரன் யாரை கட்டக்கூடாது? தனுசை கட்டக்கூடாது. மிதுன ராசிக்காரன் யாரை கட்டக்கூடாது? விருச்சிகத்தை கட்டக்கூடாது. கடகராசி யாரை கட்டக்கூடாது? கும்பத்தை கட்டக்கூடாது. சிம்ம ராசி யாரை கட்டக்கூடாது?
சொல்லுங்க? மகரத்தை கட்டக்கூடாது. கன்னி ராசி யாரை கட்டக்கூடாது? மேஷத்தை கட்டக்கூடாது. துலா ராசி யாரை கட்டக்கூடாது? மீனத்தை கட்டக்கூடாது. ஸோ இப்போ இதுலேருந்து 7 ராசி நம்ம பார்த்துட்டோம். வைசி வரிசா போட்டுக்குங்க, சரியா போகுது. அன்பிற்கினியவர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ, இந்த அனுகூல சஷ்டாஷ்டகம் வந்து கணவன் மனைவிக்கு மட்டுமே நீங்கள் பார்க்கணுன்னு மட்டும் அவசியம் கிடையாது. ஈவன் உங்கள் நண்பர்களுக்கும் பார்த்துக்கலாம், உங்கள் அப்பா அம்மாவுக்கும் பார்த்துக்கலாம், உங்கள் அண்ணன் தங்கைக்கும் பார்த்துக்கலாம். எல்லாருக்குமே இது வந்து ஒத்து போகும். இது கணவன் மனைவிக்கு மட்டும் ஒத்து போகும்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு ஒத்து போகக்கூடிய ராசிகள் என்ற வகையில் இந்த அனுகூல சஷ்டாஷ்டக ராசிகள் அதிபயங்கரமான யோகத்தை கொடுத்து விடும். எதிர்பாராத விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய வல்லமை இந்த அனுகூல சஷ்டாஷ்டகத்துக்கு உண்டு என்றால் மிகையல்ல. நன்றி, வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பாலா வேலூர். நன்றி.